அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு எண்ணி 10 நாளில் உங்கள் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது எண்ணி 10 நாளில் குறிப்பாக அந்த நாள் மார்ச் 29ஆம் தேதி ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி பாதசனியாக ஆட்சி பலம் பெற்றிருந்த ராசியின் அதிபதியான சனி முற்றிலுமாக விலகி சகாய சனியாக மாறுகிறார். ஏழரை சனி நிவர்த்தி அடைந்ததற்கான பலனை இந்த வேளையிலிருந்தே கொடுக்க ஆரம்பித்து விட்டாருங்க. முழுமையாக 2026 மார்ச்சில் நிறைவடைந்தாலும் அதற்கான பலன் இந்த தருணத்திலிருந்தே திருக்கணிதத்தின்படி நிறைவாக கிடைக்க ஆரம்பித்து விட்டது. எனவே உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நிவர்த்தி அடைந்ததற்கான பலனை திருக்கணித பஞ்சாகமத்தின்படி இந்த தருணத்தில் இருந்து சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எனவேதான் உறுதியாக மிக பெரிய அளவில் உங்கள் விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் நிச்சயமாக யாராலும் தடுக்க முடியாது, மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வளர்ச்சியை உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாகவும் கனக்கச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கடந்த 7.5 ஆண்டுகளாக பல்வேறு வகையில சிரமத்தை சந்தித்து வந்த உங்களுக்கு கடைசி ஒரு ஆண்டு நல்ல பலனை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்திருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது அவை மேலும் நன்மை நிறைந்தவையாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உறுதியாகவே அள்ளி கொடுக்கிறாருங்க சனி பகவான். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பெரும்பாலும் ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த இந்த தருணத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர வருமானத்திற்கான தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள், அதிரடியான உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பத்தையும் இனிதே ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக மகர ராசிக்காரர்கள் திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது சனி பகவான் வெற்றிக்கு உரித்தான 3ஆம் இடம் சகாயஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் இனி தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் வெற்றிகரமாக அமையும். இல்லத்தில் பல்வேறு வகையான மங்கள ஓசை கேட்கக்கூடிய வகையில் சுபகாரியங்களில் ஏற்பட்ட காரிய தடைகள் அனைத்தும் விலகி அவை சிறப்பாக நடைபெறுவதற்கான அறிகுறி, அதற்கான நல்ல வாய்ப்பும் இந்த தருணத்தில் சிறப்பாக உங்களை தேடி வரப்போகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இதில் சுபம் நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நிறைவான யோகம் கிடைக்கிறது. திடீரென மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கக்கூடிய சுப நிகழ்வுகளை திட்டமிடுவதற்கான யோகம் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல யோகமும் உங்களை தேடி வருகிறது. முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையிலும் பொருளாதார ரீதியாக திருப்தி பெறக்கூடிய வகையிலும் மிகவும் அற்புதமான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. இந்த 2.5 ஆண்டுகளில் முதல் சில மாதங்கள் முடிந்ததற்கு பிறகு வக்ரகதியில் திரும்புகிறார். 2 முறை வக்ரகதியில் திரும்பக்கூடிய ராசியின் அதிபதியான சனி பகவான் முதல் முறை வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து குடும்பஸ்தானத்தில் மீண்டும் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிவர்த்தி பெற்று அதற்கு பிறகு 2026 மார்ச்சில் முழுமையாக சகாய சனியாக அமரப்போகிறாருங்க. எனவே சில நேரங்கள்ல பின்னோக்கி வக்ரகதியில் வந்தாலும் பெரிய அளவுல பாதிப்பு இல்லாத ஒரு சிறப்பான தருணமாக அமைவதற்கான யோகத்தை உறுதியாகவே ராசியின் அதிபதியான சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே 2 முறை வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்தாலும் கூட மகர ராசிக்காரர்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகளை மனதில் நினைத்த காரியங்களை நினைத்த மறுகணமே செய்து முடிப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கும். கவலைகள் அனைத்தும் நீங்கி மிகப்பெரிய அளவுல தீர்க்கமான முடிவெடுப்பதோடு பல இக்கட்டான காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிப்பதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே அடுத்த 2.5 ஆண்டுகள் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மகர ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சகாயஸ்தானத்தில் சனி நுழைந்திருப்பதால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் மகர ராசிக்கார பெண்மணிகளின் செல்வ நிலை உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்திலும் சரி, தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து வகையான பணிகளிலும் பெண்மணிகளுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பெண்மணிகளின் சிறு முயற்சி மிக பெரிய அளவில் நம்பிக்கையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் செயல்படும் போது மிக பெரிய அளவிலான ரெட்டிப்பு நன்மை உறுதியாகவே மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக ராசியின் அதிபதியான சனி எடுத்து காட்டுகிறார். இந்த வேளையில் பெண்மணிகள் நினைத்த காரியங்களை நினைத்த மறுகணமே செய்வதோடு மட்டுமல்லாது அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு விரைவாக கிடைக்கிறது என்பதை சனி பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது சனி பகவான் இந்த வேளையில் மிக வலுவாக தனது பார்வையை தைரியஸ்தானத்தில் அமர்ந்து மிகவும் வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு 5, 9 மற்றும் 12 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம், விரயஸ்தானம் ஆகிய இடங்களை சனி பகவான் பார்ப்பதால் பல வகையில் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே விலக்கி நெருக்கடிகள், பல்வேறு வகையான சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதோடு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவேதான் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய அளவில் பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தடைதாமதமின்றி உறுதியாகவே உங்களை வந்து சேருகிறது. அது மட்டுமல்லாது சனி பகவானினுடைய பார்வை மிக அற்புதமாக பல்வேறு வகையான மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தில் பெரிய அளவில் இருக்கக்கூடிய கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்தும் கிடைக்காத சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருங்க. விண்ணப்பித்த உடனே அந்த சலுகைகள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி இந்த தருணத்தில் வெற்றிகரமாக மாறுவதற்கான நிறைவான யோகம் உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் ஏழரை சனியில் இழந்த சொத்துக்களை மீட்கக்கூடிய வகையில் மிக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு தித்திப்பாக மாறக்கூடிய வகையில் அமைய போகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் பல வகையில நன்மையை எளிதில் உருவாக்கி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தையும் மகர ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணம் என்பது ஒரு அற்புதமான நேரமாக அமைவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் கடல் தாண்டி சென்றாலும் பல்வேறு வகையான யோகங்களை உறுதியாக மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான வாய்ப்பும் அபரிவிதமான வளர்ச்சிக்கான நல்ல நன்மை நிறைந்த யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. எனவே இந்த தருணத்தை தவற விடாமல் மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி 10 நாளிலிருந்து அதிரடியான மாற்றம் அடுத்த 2.5 ஆண்டுகள் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை ராசியின் அதிபதியான சனி தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் தித்திப்பாக அமைவதற்கான நல்ல யோகம் உறுதியாக உங்களை தேடி வருகிறது.